நண்பர்களுக்கு வணக்கம். இது ராமநாதபுரம் மாவட்டம் ஈசிஆர் ரோடு உள்ள நரிப்பையூர் அப்படின்ற ஒரு கிராமம். இங்கே வந்து மண்ணுக்குள்ள ஒரு கோவில் புதஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு இங்கே வந்தோம். அதை பார்க்க வந்தோம், அதையும் பார்த்தாச்சு. ஆனால் அதுக்கு வர்ற வழி எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க. அருமையாக இருக்கும். இப்போ பனைமர காடுகளாக இருக்கா, கொஞ்ச தூரம் போனோம் அப்படின்னா கடல் வந்து நம்ம பக்கத்துலேயே வரும். கடல் நம்ம பக்கத்தில் வரும். ஒரு சைடு சவுக்கு தோப்பு இருக்கும், ஒரு சைடு பனைமரம் இருக்கும். சீனரிஸ் வந்து வேற லெவலில் இருக்கும். ஃபுல்லாக பாருங்க. சரி, அது அங்கே அங்கே ரோடு பிரிஞ்சதுனால அங்கே தான் ரோடு அருமையாக இருக்கும். வா பேசு. ஆ, இந்த பகுதியில் வந்து நிறைய கிறிஸ்தவர்கள் அதிகம்னு நினைக்கிறேன். இப்படி போனோம் அப்படின்னா சாயல்குடிக்கு போயிடும். இங்கே வந்து ஒரு முனிசாமி கோயில் இருக்கு காட்டுக்குள்ள. அதுவுமே வந்து கொஞ்சம் இந்த ஊர் மக்களால் சிறப்பாக கொண்டாடப்படுறது. இப்படி போனோம் அப்படின்னா கடற்கரை. இந்த கடற்கரையும் நம்ம போகிற ரோடும் பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே போகும். சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா பாருங்கள். இதில் தான் அந்த ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. ரோடு படு மோசமாக இருக்கும். இந்த ரோடு வழியாக தான் இங்கேருந்து மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பனைமரம் தான்ல. இவ்வளோ பனைமரம் வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, ஆனால் வந்துக்கிட்டு தான் இருக்குது பனைமரம். எவ்வளோ பனைமரம் தான் இருக்குது. ஒரு பள்ளிவாசல். இது வந்து பள்ளிவாசல். இங்கே வந்து ஆள் இருக்கிற மாதிரியே தெரியாது. ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்கு. பனை தொழிலுக்கு ஆள் வந்துருக்காங்க பாருங்க. பாருங்க.
இந்த இது வந்து கடற்கரை நிறைய நிறைய தெரியுது வந்து கடல். நான் இப்போ வண்டி அப்படியே டேர்ன் பண்ணுறேன். ரோடு நம்ம போகிற ரோடு அப்படியே டேர்ன் ஆகும். அப்படியே டேர்ன் ஆச்சு அப்படின்னா இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு ரோடு இப்படி தான் இருக்கும். மொத்தம் அஞ்சு கிலோமீட்டருக்கு ரோடு இப்படி தான் இருக்கும் போல். மூணு கிலோமீட்டருக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். தெரியுதா? கடற்கரை தெரியுதா? தெரிஞ்சிடும். கொஞ்சம் தூரம் போன உடனே கடலும் ரோடும் பக்கத்தில் பக்கத்தில் போகும். உங்களுக்கு ஃபுல் வியூ சூப்பராக இருக்கும். யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா, ஏர்லி மார்னிங் வந்தீங்க அப்படின்னா வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடலில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை கரவாலை பிடிப்பாங்க. நல்ல பொழுது போகலாம். அருமையான இடம். ஆ ஆடுதா? ரோடு எப்படி இருக்கு பார்த்தல? கையாடத்தான் செய்யும். கொஞ்ச தூரம் பண்ணு, நான் பார்த்துக்கோங்க. அழகா இந்த வரிசையில் நிற்கிற பனைமரம் எல்லாமே இப்போ அடுத்து பதநீர் பதநீர் சீசனுக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பனையை எடுத்து பாலை இடுக்கி பதநீர் இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் கடல், ரைட் சைடில் பனைமரம், வீடு. வீடு எங்கேயாவது காட்டுக்கு ஒரு வீடு தான் இருக்கும். வேறெல்லாம் வீடுலாம் அதிகமாகலாம் இருக்காது. ஆனால் மீன் பிடிக்கிறது ரொம்ப கம்மியாக தான் பிடிக்காங்கல்ல. அங்கங்கே ஒவ்வொரு போட்டு கிடக்கு. தாண்டி போனோம் அப்படின்னா அங்கே நரிப்பேர்னு ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்தில் வந்து நிறையா மீன் பிடிக்கிற மக்கள் இருப்பாங்க. இந்த ரோடை மட்டும் போட்டு கொடுத்தாங்கன்னா நேரம் எருமகடா எப்படி பறக்கும் தெரியுமா? அப்பப்போ சினிமா படத்தோட ஷூட்டிங் நிறையா நடக்கும் இந்த இடத்துல. வர்றதா இருந்தால் நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு முன்னாடி வரணும் காலையிலனா. சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா இடம் அருமையாக இருக்கும். இடைப்பட்ட நேரத்தில் வந்தீங்கன்னா வெயில் சுட்டு எரிச்சிரும் உங்களை. கடுமையான வெயிலாக இருக்கும். மணல் மேடு தாண்டா ஃபுல்லா. ஆ கடல் வெளியில் வந்தாலுமே மணல் மேடு தடுத்து கடல் பாதி பாதி அரிச்சு அரிச்சு மேலே வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து குளிக்க போறீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாறை அதிகம்.
ரொம்ப பார் வந்து ரொம்ப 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 அதிகம். நீங்கள் வந்து நான் ஒரு கோவில் காமிச்சிருப்பேன். அந்த கோவிலை பார்த்தீங்கன்னா கோவில் முழுக்க முழுக்க அந்த கடற்கரை பாறைகளால் தான் கட்டியிருப்பாங்க. அந்த பாறைகள் எல்லாமே இங்கே இருக்கிற கடற்கரைகளிலிருந்து எடுத்தது தான். அதனால் இங்கே குளிக்க வர்றீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் டைவ் அடிக்க முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் பண்ண முடியாது. இப்போ இந்த கடற்கரை ஓரத்துலேயே நிறைய அந்த கடல் புறான்னு சொல்லுவாங்க, கடல் புறாக்கள்னு சொல்லுவாங்க. கடல் புறா எக்கச்சக்கமாக நிற்கும். நான் முடிஞ்சால் காட்டுறேன். சாவி எடுத்துக்க. இதோ நிற்கி, சாவி எடுத்துக்க. இதோ நிற்கிது பாருங்க, எக்கச்சக்கமான கடல் புறா நிற்கிதா? எக்கச்சக்கமான கடல் புறா நிற்கிது பாருங்க. நம்மளை பார்த்தோன்னே அப்படியே உள்ளே போகுது பாருங்க. அவ்வளோதான், ஒன்று பறக்க ஆரம்பிச்சோன்னா எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும். நில்லுங்கடா நில்லுங்கடா, ஓடாத ஓடாத ஓடாத. ஒன்று பறக்க ஆரம்பிச்சதுன்னா எல்லாமே பறக்க ஆரம்பிச்சிடும். அப்படி அப்படியே போய்கிட்டு இருக்கும். ஏன்னா கரையில் வந்து அந்த மீன் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த மீனுகளை பொறுக்கி தின்றதுக்காக வந்திருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, கடற்கரையில் பாறைகள் தான் அதிகம் அப்படின்னு. அங்கே பாருங்க, அது எல்லாமே பாறைகள் தான். அது எல்லாமே பாறை தான். நீங்கள் பாட்டுக்கு டப்புன்னு கடலை பார்த்தோம்டா உள்ளே குதிச்சினாலும் குதிச்சிங்க அப்படின்னா மண்டை பொழந்துரும். கரையிலே இருக்கு பாருங்க பாரு. ஆ ஆ பார்த்தீங்களா பார். இந்த பாறைகளால தான் அந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. நம்ம பக்கத்தில் போக போக தலைவன் பக்கத்தில் போய்கிட்டே இருப்பானுங்க, நடந்து போய்கிட்டே இருப்பானுங்க. நம்ம அப்படியே போக வேண்டிய அப்புறம் எங்கிட்டாவது நம்ம போவோம். பாருங்க, செட்டு செட்டாக ப அங்கே வந்து உட்காந்துருக்கு பாருங்க. மீனோட ஓட்டம் எங்கேயாவது இருந்தது அப்படின்னா அங்கங்கே உட்காரும் அப்படியே. இது என்னடா இதெல்லாம் மீனடா? ஆ ம் வா போ. அப்படியே அந்த கடற்கரை உள்ளே போய் அந்த குருவிகளை பார்த்தாச்சு, அப்படியே கிளம்பலாம். பாப்பா நல்லா பதநீர் பதநீர் சீசனில் வந்தோம் அப்படின்னா நல்லா வயிறு முட்டை முட்டை குடிக்கலாம். பாருங்க, வலை போட்டுட்டு வலையை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் போயிருப்பாங்க போலடா.
சவுக்கு தோப்பு ரோடு தாங்க அங்கே பிரச்சனையே. ஆஃப் ரோடு முழுக்க முழுக்க ஆஃப் ரோடு. ஆஃப் ரோடுனா கல் மண் மேடாக இருக்கிறது ஆஃப் ரோடு. ஆனால் இது ரோடே கல் மண் மேடாக இருக்குது. அதுதான் பாரு தான்டா ஃபுல்லாக கடற்கரை ஃபுல்லாக பாரு தான். தரையிலே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாரு தான். லைட்டாக உங்களுக்கு கால் எதர்னா கூட பயங்கரமாக அடிபடும். அதுதான் பெரிய பிரச்சனையே. மாரியூர் கோயிலுக்கு போவேன், போகும்போது சொல்கிறேன், அந்த மாரியூர் கோயில் இந்த மாதிரி மண்ணுக்குள்ள போச்ச கோயில் தான். அதே மாதிரி இங்கேயுமே கடற்கரையை ஒட்டி ஒரு கோயில் ஒன்று உண்டு. ஒரு நந்தி வந்து ஒரு அம்மன் சிலையை பார்த்த மாதிரி ஒரு கோவில் இருக்கு. இது பழைய காலத்து கோவிலா இல்லை இப்போ இருக்கிற மக்கள் இதை வச்சு வழிபடுறாங்களா அப்படின்னு தெரியல. நிறைய தெரியுது பாருங்க. இங்கிட்டு கொஞ்ச தூரம் ரோடு நல்லா இருக்கும், வியூ வேற லெவலில் இருக்கும். செம்மையா இருக்கு. அதனாலதான் ஒரு வழியில ஊரை விட்டு வெளியே போக மாட்டேங்கானோடா. இல்ல நாங்க தான் தெரியாதனமா ஊரை விட்டு வெளியே போய் உட்காந்து படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கோமோ. சொந்த ஊர்ல இருக்கிறவனுங்க காலையில ஆச்சு நாங்க வந்துடுறானுங்க, சாயங்காலம் ஆச்சு நாங்க வந்துடுறானுங்க, வேற லெவலில் என்ஜாய் பண்றானுங்க. நம்மளை தான் படி படி படிக்க வச்சு வெளியூர் வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இங்க வந்தா நம்மளை திரும்ப என்னைக்கா ஊருக்கு போறோம்னு கேக்குறாங்க. தவிர்த்து இங்க இருக்கியாடா இல்லையாடான்ற பேச்சுக்கே இடம் இல்லை. சவுக்கு தோப்பு சவுக்கு தோப்பே வெட்டாம விட்டு வச்சிருக்காங்க. என்ன ஊர்ல இருந்து மீன் பிடிச்சிட்டு இப்பதான் கரைக்கு வர்றாங்க. வியாபாரிகளை வந்துக்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு மீன் மாட்டுமான்னு தெரியல. அந்த சைடு கடற்கரைக்கு ஆள் வருது பாரு. வேணாம்.
நான் எதை சொன்னேன், டிராக்டர் போயிருக்கு. ஆனால் இதில் கரவாலை போட முடியாது, பார் இருந்தால் கரவாலை போட முடியாது. இப்போ வந்து தூரத்தில் ஒரு இது தெரியுது பாருங்க, சர்ச் ஒன்று தெரியுதா? அதுதான் நரிப்பையூர். இங்கேயுமே ஒரு மசூதி இருக்கு. ஒரு ஐநூறுல இருந்து ஒரு ஐநூறுக்கு அதிகமான வருஷம் தான் இருக்கும் அந்த மசூதி ஆரம்பிச்சு. ரொம்ப பழமையான மசூதி ஒன்று இருக்கு, அது ரொம்ப ஃபேமஸ். கார்ல எங்க போவாங்க? அதே மாதிரி இங்கே தான் தமிழ்நாட்டில் கடல் நீரை நல்ல தண்ணியாக மாத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் திட்டம் இங்கே தான் கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பிளான்ட் இருக்கு, இப்போ அது வந்து ஆக்டிவ்ல இல்லை. கடல் நீரை நல்ல தண்ணியாக மாற்றி இங்கே இங்கே இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு குடிநீர் கொடுத்தாங்க. இங்கே இந்த இந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கிற நிறையா ஊர்களுக்கு வந்து குடிநீர் கொடுத்தாங்க. அந்த திட்டம் வந்து இப்போ செயல்பாட்டில் இல்லை. நிறைய தெரியுதா, ஒரு சவுக்கு மர காடு மாதிரி தெரியுதா? அதுதான் அந்த பிளான்ட்டு. அந்த பிளான்ட் வந்து இப்போ ஆக்டிவ்ல இல்லை. நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட்டில் போனோம் அப்படின்னா நரிப்பையூர், வேம்பார், சாயல்குடி அந்த ரோடு வந்துடும். மீன் பிடிச்சிட்டு போகிறாங்களா, மீனை வாங்கிட்டு போகிறாங்களா தெரியல. கனவா கனவா வாங்கிட்டு போகிறாங்களா? நான் அந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் விளாகில் சந்திக்கலாம்.